Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான முறையில் ரொம்ப அருமையான ஒரு ஃபுட்டு சா செய்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ சந்தைக்கறி நம்ம நிறையவே சாப்பிட்ருக்கோம். சந்தைக்கறி முறையில் மூளை ஃப்ரை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு தான் பார்க்குறோம். நம்ம மூளை வாங்கிட்டு வந்துட்டோம், ஆட்டுக்கறி மூளை. அந்த மூளையை வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம கடையில் தான் கொடுத்துருக்கோம், சந்தைக்கறி முறையில் செஞ்சு கொடுக்க சொல்லி. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, மூளை நிறைய பேருக்கு பிடிக்காது. சில பேர் மூளையை வந்து அப்படியே சுட சுட முழுங்கிடுவாங்க. ஆனால் நாம் இதை என்ன பண்ண போகிறோம், ஒரு சந்தைக்கறி முறையில் வந்து இதை செஞ்சு சாப்பிடுவோம். இதில் வந்து வெறும் மூளையை மட்டும் நம்ம சமைக்க போகிறதில்ல, இதில் இது கூட சேர்ந்து வந்து கொஞ்சம் முட்டையும் சேர்ந்து தான் இப்போ நம்ம சமைக்க போகிறோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாட்டுடைய மூளை ஒன்று இருந்தது, கிடைக்கிறது ரொம்ப ரேர். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சொல்லி வச்சுருந்தோம், சொல்லி வச்சு வாங்கியிருந்தோம். ஸோ அதை வாங்கிட்டு வந்து கடையில் கொடுத்துட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய், வெங்காயம், அதை இதுக்கு முன்னே கொஞ்சம் மசாலா போட்டு பொரிச்சிருந்ததில்ல, அதிலே வந்து மிக்ஸ் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மாநிறமாக வெங்காயம் வேகிற அளவுக்கு வெந்துட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூளையை வந்து கொஞ்சம் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணால் போதுமானது. ஆனால் மூளை மட்டும் இருந்தால் நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக முழுங்கும் போது அது ஒரு நல்லாயிருக்கும். பட் வந்து அது ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது அதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா போடணும் இல்லையா? அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், முட்டை ஒரு மூணு முட்டை அதில் மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், முட்டை பொடி மாசு மாதிரி மூளையில் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா மூளை நல்லா எண்ணெயில் வந்து பாயில் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு முட்டை அதில் வந்து ஆட் பண்ணி அதை முட்டை பொடி மாசு மாதிரி பண்ணால் இன்னும் டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடைகளில் சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களும் வந்து என்ன தம்பி இப்படியெல்லாம் சாப்பிட்றீங்களா, சாப்பிட்றதுக்கு ஒரு அளவு இல்லையா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போடுங்கண்ணா நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு, சரி தம்பி மூணு முட்டைன்ற நாலு முட்டையே போடுறேன் அப்படின்னு சொல்லி அவரும் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிருந்தார். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி எங்கன்னா ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு அனுபவம். ஸோ முட்டை கோ ஆட்டு மூளையில் நாலு முட்டையை ஊற்றி அதை முட்டை பொடி மாசு மாதிரி வறுத்து அதை சாப்பிட்றது அது ஒரு விதமான ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் இது எல்லா இடத்துலையும் கிடைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். உங்கள் அனுபவத்தை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப கேர்ஃபுல்லாக வேறு கிண்ணாங்க. ஏன்னா மூளை வந்து சீக்கிரமாக இது கரைஞ்சிரும். ரொம்ப முட்டை வந்து நம்ம கரு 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 கருன்னு இது பண்ணுவோம். இதை பொறுமையாக தான் பண்ணணும். ஏன்னா முட்டை எதுன்னு தெரியாது, மூளை எதுன்னு தெரியாது. ஸோ அதனால் பொறுமையாக தான் பண்ணணும் தம்பி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண சொன்னார். ஆனால் சொன்ன மாதிரி அருமையாக முட்டை பொடி மாசில் வந்து அழகாக மூளை தனித்தனியாக பீஸ் பீஸாக இருக்கிற அளவுக்கு அவர் வந்து நல்லாவே பண்ணி தந்தார். நீங்களும் இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், மூளை கிடைச்சா செஞ்சு பாருங்கள். ஏன்னா முட்டை பொடி மாசு மட்டுமே சாப்பிட்ருக்கோம். ஸோ அதில் ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ட்ரை பண்ணோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மூளையோட அந்த ஸ்மெல்லு அதெல்லாம் எதுவும் இல்லை, முட்டை பொடி மாசு மாதிரியே இருந்தது. நல்லா வெந்துட்டு இருந்தது. முட்டையோடு சேர்ந்து அந்த மூளையும் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக வந்தது. அதை சாப்பிடும்போது பா என்ன ஒரு அரும் சுவை அப்படின்னு சொல்லிட்டு, சப்போஸ் யாராவது வெஜ்ஜு பார்க்குறீங்க அப்படின்னா திட்டாதீங்க எங்களை.
அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் பிடிக்கும், அந்த மாதிரி தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மூளை முட்டை வறுவல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் ஷேர் பண்ணிங்கன்னா எங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். நாங்களும் போய் இப்போ சாப்பிட்ற நேரம். ஸோ இது கூட என்ன வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு இன்னொரு பிளான் போயிட்டுருக்கு. நாங்களும் இதை போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்துச்சு. இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வீடியோ லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி பாருங்கள். Thank you guys one second. Bye bye and see you next video.